இந்தியாவுடைய மற்ற பகுதியில் மக்கள் என்ன என்ன வசதிகளை, வாய்ப்புகளை, மத்திய அரசுடைய சலுகைகளை பெறுகிறார்களோ அத்தனையும் காஷ்மீர் மக்கள் கிடைத்தது. வாழ்க்கை செழித்தது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக காஷ்மீர் முற்றிலும் மாறி கடந்த ஐந்து ஆண்டுகளில் ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் சுற்றுலா பயணிகள் காஷ்மீருக்கு சென்றார்கள். இந்த அற்புதமான சொர்க்க பூமியை மீட்ட பெருமை பாரத பிரதமருக்கு சேரும் என்றால் அங்கிருக்கிற மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை கொடுத்தது. சுதந்திரம் நமக்கு கிடைத்தது போது அவங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை, இப்பொழுதுதான் அவர்களுக்கு சுதந்திரம் கிடைத்தது. அதை கொடுத்ததும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. ஒரு மாநில மக்கள் சுகமாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும், அங்கே இருப்பவர்கள் எல்லா வசதியும் பெற வேண்டும் என்று ஒரு பிரதமர் நினைப்பது தவறா? அப்பாவி மக்களை கொன்று குவிக்கக்கூடிய கோழைகள் இன்றைக்கு உருவாகி இருக்கிறார்கள். இவர்களை தீவிரவாதிகள் என்று யாரும் சொல்லக்கூடாது, பயங்கரவாதிகள். இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள், எங்கு வேண்டுமானாலும் வெடிகுண்டு வைப்பார்கள். நேற்று இரவு தமிழக உளவுத்துறை எல்லா இடத்திற்கும் செய்தி, ரயில்வே நிலையங்கள், விமான நிலையங்களை எல்லாம் கண்காணிக்க வேண்டும் என்று. ஏன்? காஷ்மீரில் தாக்கிவிட்டு வெளியே வந்தவர்கள் இந்தியாவின் எந்த பகுதிக்கு வேண்டுமானாலும் சென்றிருக்கிற வாய்ப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட பயங்கரவாதிகளை அனுமதிக்க வேண்டுமா? இது மதத்தின் போர்வையிலே வந்தாலும் அனுமதிக்க வேண்டுமா? இது எத்தகைய அராஜகம்? நூத்தி இருபது கோடி மக்கள் இந்து மக்கள் வாழ்கிற இந்த பூமியில், ஆன்மீக பூமியில், நீ இந்துவா என்று பெயரை கேட்டு சந்தேகம் இருக்கிற காரணத்தினால் அவனுடைய பேண்டை கலட்ட வைத்து நீ என்ன செய்திருக்கிறாய், உனக்கு ஏதாவது மத அடிப்படையிலே உனக்கு ஏதாவது ஆபரேஷன் செய்திருக்கிறாய் என்று பார்த்து விட்டு சொல்லக்கூடிய கேவலமான நிலையிலே அந்த பயங்கரவாதிகள் இங்கே இருக்கிறார் என்று சொன்னால், இவர்களுக்கெல்லாம் ஆதரவாக கருத்து தெரிவித்த யாராயிருந்தாலும் இந்த நாட்டினுடைய துரோகி என்பதை நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். இது போன்ற பயங்கரவாத தன்மையை அவர்களை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி பேசுகிறவர்களும் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை விடுக்க வேண்டும். இந்து மக்களுடைய ஒற்றுமை வைத்து உடனே பிஜேபி என்றால் இந்துவை பற்றி பேசுவார்கள் என்பதல்ல. சுட்டவன் நீ இந்துவா இந்துவா என்று கேட்டு சுட்டிருக்கிறான். இந்த கொடுமைக்கு ஒரு முடிவு காண வேண்டும். பாரத பிரதமர் இருக்கிறார் நம்மை காக்க. ஐயா ராஜ்நாத் சிங் சொல்லிவிட்டார், பதிலடி விரைவில் தருவோம் என்று சொல்லி. இந்த நாடே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்று உலகமே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. ட்ரம்ப் ஆறுதல் தெரிவித்திருக்கிறார், உலகின் பல நாட்டு தலைவர்கள் ஆறுதல் தெரிவித்திருக்கிறார்கள். ஐந்து ஆண்டுகளாக காஷ்மீர் மக்கள் நிம்மதியான மகிழ்வான வாழ்க்கை இன்றைக்கு தொலைத்திருக்கிறார்கள். ஒரு பத்து நிமிட இடைவெளி, அறுபத்தி எட்டு தமிழர்கள் அதே பைசரன் பள்ளத்தாக்குக்கு போக வேண்டியவர்கள் தாமதமாகிவிட்டது. இல்லாவிட்டால் தமிழகத்தில் அறுபத்தி எட்டு தமிழர்களும் இன்றைக்கு கொன்று குவிக்கப்பட்டிருப்பார்கள்.
இந்த நிகழ்ச்சிக்கு நாம் இந்த கண்ணீர் அஞ்சலியை செலுத்தும் போது நமது உள்ளமெல்லாம் பதைபதைப்பாக இருக்கிறது. இருந்தாலும் நமக்கு நமது மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வழிகாட்டுவார். நிச்சயமாக நாளைக்கு சட்டமன்றத்திலும் கூட அண்ணன் வி பி அண்ணன் துரைசாமி அவர்கள் சொன்னதைப் போல இதை பற்றி கருத்தை எடுத்து வைப்பார்கள். தமிழக மக்களிடம், இந்து மக்களிடம், இந்திய மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஒவ்வொரு இந்துக்கு இந்துக்களுக்கும் இந்த கட்டாயம் இருக்கிறது. இந்த நிலை இந்திய மக்களை எல்லாம் கொள்வேன், இந்துக்களை எல்லாம் கொள்வேன் என்று அவர் அந்த பேட்டியில் அந்த மேடையில் பேசிக் கொண்டிருக்கார் சொன்னால் என்ன தைரியம், என்ன தெனாவட்டு! இவர்களுக்கெல்லாம் ஊக்கமளிப்பவர்கள் யார்? ஏற்கனவே அமித்ஷா ஐயா அவர்கள் சொன்னார்கள் பாராளுமன்றத்திலே, உலக நாடுகளில் பலர் பேசுகிறார்கள், காஷ்மீரை பற்றி பேசுவோம் வாருங்கள் என்று சொல்கிறார்கள். காஷ்மீரை பற்றி பேசுவதற்கு உனக்கு எந்த அருகதையும் இல்லை, வேண்டுமென்றால் ஆக்கிரமிப்பு பகுதி காஷ்மீரை பற்றி வேண்டுமானால் பேசலாம் வா என்று சொன்னார். இன்றைக்கு அந்த ஆக்கிரமிப்பு பகுதி காஷ்மீரையும் ஒரு வரலாற்று பிழை ஜவஹர்லால் நேரு நம்மை இழப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். அதை மீட்கும் ஒரு நிலையை இன்றைக்கு எடுப்பார் நமது பாரத பிரதமர். இறந்தவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலியை காணிக்கையாக்குவோம். அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம். அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று, தலைவர் பேசிய பிறகு அனைவரும் எழுந்து நின்று அஞ்சலி செலுத்திவிட்டு தலைவர் விளக்கை ஏற்றி அந்த தீபத்தை ஏற்றி மலர் தூவி தொடங்கி வைப்பார். பிறகு வரிசையாக தலைவர்கள் போவார்கள். அந்த கேமராமேன் எல்லாம் இங்கே வந்துருவாங்க. நம்மளும் கொஞ்சம் அவங்களுக்கு ஒதுக்கி அங்கே இருக்கீங்க. அங்கே நன்றி. தலைவர் அவர்கள் இப்பொழுது இந்த கண்ணீர் அஞ்சலி நிகழ்ச்சிக்கான இரங்கல் உரையை ஆற்றுவார்கள்.
பகல்காமில் நடந்த துயர சம்பவங்கள் குறித்து அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துகின்ற வகையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், பத்திரிகையாளர் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உலகத்திலே எழில் மிகுந்த நகரம் சுவிட்சர்லாந்து என்று சொல்வார்கள். அதனை காட்டிலும் எழில் மிகுந்த நகரம் காஷ்மீர். காஷ்மீரிலும் பகல்காம் என்ற பகுதி ஒரு பக்கம் மலைகள், ஒரு பக்கம் ரிடர் என்கின்ற ஆறு, மறுபக்கம் பயின் மர காடுகள், எழில் மிகுந்த எழில் மிகுந்த இந்த இடத்தில் நடந்த சம்பவம் என்பது இருபத்தி ஏழு பேர் என்று சொல்வதை காட்டிலும் உலகெங்கும் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு மிகுந்த மனவேதனை அளித்திருக்கிறது என்பதை நாம் உணர்ந்தாக வேண்டும்.
டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆர்டிகிள் த்ரீ செவன்டி வேண்டாம் என்று சொல்லி வெளிநடப்பு செய்தது. டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இல்லாமலே ஆர்டிகிள் த்ரீ செவன்டியை கொண்டு வந்தது அன்றைய அரசாங்கம். அது நாட்டிற்கு மிகப்பெரிய துரோகம் என்று சொன்னது டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கடும் முயற்சிக்கு பிறகு ஆர்டிகிள் த்ரீ செவன்டியை எடுத்து காஷ்மீர் பகுதிக்குள் எல்லோரும் போகலாம், எல்லோரும் இடங்கள் வாங்கலாம், எல்லோரும் தொழில் செய்யலாம், சுற்றுலா எல்லாரும் செய்யலாம் என்கின்ற ஒரு சுதந்திர மனப்பான்மை ஒரு கடந்த ஆண்டுகளாக நான்கு ஆண்டுகளாக எல்லோருமே போய் வந்து கொண்டிருந்தார்கள். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு சுற்றுலா செய்தவர் சுற்றுலா சென்றவர்களை இந்துக்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக, ஆண்களாக இருந்தால் அவர்கள் பெண்கள் இருக்கிறார்கள், அவர்கள் ஜிப்பை கழட்டி பார்த்துவிட்டு அவர்களை சுட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் உண்மையிலே நமக்கெல்லாம் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அந்த அளவிற்கு இந்துக்கள் இந்துவாக பிறந்ததற்கு, சுற்றுலா சென்றதற்கு உயிரை பலி கொடுத்த ஒரு அவலமான நிலைமை நமக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. இதை இந்திய மக்கள், குறிப்பாக தமிழ்நாடு மக்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்துவாக பிறந்ததற்கு உயிர் பலி கொடுக்க வேண்டுமா என்று எண்ணிய இந்த நேரத்தில் இனிமேலாவது நாம் என்ன செய்ய வேண்டும் இந்த நாட்டிற்கு என்பதை சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து நம்முடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு, நமது பாரத பிரதமர் ராஜ்நாத் சிங், அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எடுக்கின்ற எல்லா நடவடிக்கைகளுக்கும், பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி முழுமையான ஒத்துழைப்பை நிச்சயமாக அவர்களுக்கு கொடுக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த இறந்த குடும்பங்கள் அனைவரும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அவருடைய குடும்பத்தாருக்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இதையும் சில பேர் அரசியலாக்கி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் தமிழக மக்கள் இன்றைக்கு அதை உணர்ந்து அதை செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக மக்கள் சார்பாக, அனைவர் சார்பாக இந்த கண்ணீர் அஞ்சலியை நாம் செலுத்துகின்றோம். இறைவன் அவர்களுக்கு ஆன்மா சாந்தி அடைய, அவருடைய குடும்பத்தார் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வகையில் எல்லா தன்மைகளும் இறைவன் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன்.
அனைவரும்
ஓகே, எல்லாரும் உட்காந்துட்டு நம்ம மௌனாஞ்சலி செலுத்தலாம். நின்றுட்டு இருக்கக்கூடியவங்க நின்றுட்டு பண்ணுங்க. மௌனாஞ்சலிக்கு அப்புறம் சாந்தி மந்திரம் இருக்கும். சாந்தி மந்திரத்துக்கு அப்புறம் தலைவர் வந்து மோட்ச தீபத்தை ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் புஷ்பாஞ்சலி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லா பேருமே இங்கே நமக்கு எல்லாருக்குமே தீபம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம எல்லாருமே ஒருத்தராக வரிசையாக நம்ம வந்துட்டு இந்த விளக்கை வைக்கலாம். அங்கே வைக்க முடியாதவங்களுக்கு இங்கேயும் வைத்துக் கொள்ளலாம். நேராக நிமிர்ந்து உட்காந்துருப்போம். நேரம் நிமிர்ந்து உட்காந்துருப்போம். கண்களை மூடி உட்காந்து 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 உட்காந்துட்டு கண்களை மூடி அந்த உயிரிழந்த ஆத்மாக்களுக்கு ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்தனை செய்வோம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நம்ம எல்லாம் அப்படியே உட்கார்ப்போம். தலைவர் போய் அங்கே அங்கே இருந்தா அங்கே இந்த இந்த சைடில் நிற்கிறக்கூடியவங்களெல்லாம் கொஞ்சம் வழி விட்டு விடுங்க. கேமராவுக்கு பாதிக்காம, கேமரா பாதிக்கும். ஐயா முன்னாடி வர. இந்த விளக்கில் எடுத்துக்கூட அப்படி தலையில ஊத்திடாதீங்க. அங்க வரிசையா வச்சு கொஞ்சம் அப்படி சகோதரிகளுக்கும் கொடுங்க, அவங்களும் ஏத்த அந்த பக்கம் கொடு, கொடு அந்த பக்கம். ஐயா அப்படியே போயிடலாம், அப்படி உள்ள போயிரு, அப்படி அப்படி உள்ள போங்க. அந்த சைடு இருக்கு, அந்த சைடு ஒதுக்கி விட்டு விடுங்க. நீங்க ஏத்தி அப்படி போயிரு, அப்படி போயிரு, உள்ள போயிரு. கோபால்சாமி நீங்க உள்ள போங்க, இப்படி போங்கம்மா, இப்படி போயிருங்க. இப்படி அம்மா வழி விட்டு கூட, அம்மா வழி விட்டு அப்படி போங்க, அப்படி உள்ள உள்ள போயிருங்க, உள்ள உள்ள போயிருங்க, அப்படி உள்ள நீங்க நீங்க எல்லாம் போய் உள்ள ஏத்தி அப்படியே கையில எடுத்து கொண்டு ஏத்திட்டு அப்படி போயிருங்க. என்ன நீ ஏத்தணும். அப்படி அப்படி உள்ள உள்ள போயிரு, உள்ள போயிரு. ஆ, சேர் எடுத்து அடிக்க வச்சு விடு. நீ ஏத்தணும். கொடுங்க கொடுங்க அண்ணா.
என்ன என்னாச்சு என்னாச்சுண்ணா? இங்கேயே வர சொன்னாங்களா?
செகண்ட் ஃப்ளோர் கூப்பிடுறாங்க.
இருடா வரேன். ஐயோ.